வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா உங்கள் விவசாய தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க, இன்றைய அனைத்து காய்கறி விலை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி பெருவெட்டு மிளகாய் இருந்தால் தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எட்நூறு டு தொள்ளாயிரங்க. மீடியம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவாயிலிருந்து ஆறுநூறுவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய், கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ நாற்பத்தஞ்சுக்கும், செடி முருங்கை ஒரு கிலோ நாற்பதுக்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் திரும்ப ஸ்பீடாக தான் போயிட்டுருக்குதுங்க, ஓரளவுக்கு வாங்குறாங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஆறுநூறுவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ முப்பது டு முப்பத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய் நூற்றி ஐம்பது டு இரநூறுவாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ரேட்லேருந்து பன்னெண்டு ரூபா ரேட்டு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை ஏழ்நூறுவாயிலேருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் பதன் பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு ஏழ்நூறுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு டு நானூறுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவாயிலிருந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளிங்க, தக்காளி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பந்தல் தக்காளிங்க அதிகபட்ச விலையாக இரநூத்தி ஐம்பது வரைக்கும், இரநூத்தி முப்பது டு ஐம்பதுன்னு சொல்லுவாங்க. மற்ற நார்மல் த தரையில் வர தக்காளி காஞ்சனா சாகோலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இரநூத்தி முப்பது ரூபா தானுங்க. இதர மதன் மதன் தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கும், மற்றபடி செக் ஏழு பொரிப்பு நாலாவது பொரிப்பு அஞ்சாவது பொரிப்புலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாயிலிருந்து தக்காளி விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக பன்னெண்டு ரூபா வரைக்குமே விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து புதினாங்க ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் புதினா தழை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து முட்டைக்கோசுங்க நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்கு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஏழு டு எட்டு ரூபாய்க்கு ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கிழங்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் தெளிவான கேரட்டாக இருந்தால் ஒரு கிலோ முப்பத்தஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் இருபத்தஞ்சி ரூபாய்க்கும், சக்கரவள்ளி கிழங்கு அதிகபட்ச விலையாக முப்பது கிலோ மூட்டை ஆறுநூறு டு ஏழ்நூறுக்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பதுக்கும், மரநெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு டு நூற்றி முப்பது வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி பப்பாளி நூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சப்போட்டா பழங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோமாங்காய் சீசன் வரத்து அதிகங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கும் இருபது கிலோ பாக்ஸ் முந்நூறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைங்காய் இன்றைக்கி விலை குறைவுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை முந்நூறு முந்நூற்றம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி வெண்டை எல்லாமே நூற்றி ஐம்பது இரநூறுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காயும் விலை குறைவுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை முந்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும் கொத்தவரம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்லோவாகிடுச்சு இன்றைக்கி கடைசியெல்லாம் பார்த்தீங்கன்னா. அடுத்து கத்திரிக்காய்ங்க. கத்திரி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட சிம்ரன் கத்திரி பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அதே பவானி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஐநூறு டு அறுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக முந்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக இரநூறுக்கும், ஒரு சில தெளிவான பொரியல் தட்டை நல்ல அளவு இருந்ததுன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய்க்கும் கிடைக்குதுங்க. வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ரேட் விலை ரொம்பவே கம்மியாயிடுச்சுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸு இரநூத்தம்பது ரூபா தானுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. சின்ன வெங்காயங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட நாற்றுக்காய் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அதே இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பட்டறை பழைய வெங்காயம் ஆயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே நாற்றுக்காய் நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விதை வெங்காயம் நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரமாகவே ஒரு கடந்த பத்து நாட்களாக இதே ஸ்டாண்டர்டான பொசிஷனில் தான் நிற்கிதுங்க. எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பெரிய வெங்காயம் இருந்தால் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க விலை சற்று இன்றைக்கி உயர்வுங்க. ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி அரசாணி அதிகபட்ச விலையாக நானூற்றம்பது ஐநூறுக்கும், தெளிவான அரசாணிக்காய் இருந்தால் இன்றைக்கி எட்நூறுரூவாய்ங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவரும் நீங்கள் நல்ல ரேட்டுங்க. பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஆறுநூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் ஒரு பூ சராசரியாக ஹோல்சேல் ப்ரைஸு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. காட்டுக்குள்ளேயே காட்டுக்குள்ள விவசாய ஃபார்மருக்கு நாற்பது ரேட்டில் வந்து இன்றைக்கி ரேட்டு கிடைக்குதுங்க. தேங்காயும் விலை உயர்வுங்க. நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு வந்து ஒரு காய் ஒன்றுக்கு முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தேங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கும், தேர்டு குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து தேங்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து மார்க்கெட்டில் பத்து ரூபா இல்லைங்க. ஒரு தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ மூட்டையே முந்நூறுரூவாய்க்கு ஹோல்சேல் ப்ரைஸ்னு விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தா எவ்வளோங்கன்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் மார்க்கெட்டில் வந்து விற்பனையாகும்னு சொல்லுவாங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை இன்றைக்கி விலை குறைவுங்க. இன்றைக்கி ஒரே நாள் இரநூறுவா முந்நூறுரூவா கம்மியாயிருச்சுங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பையை இரநூறு டு நானூறுரூவாய்க்கு தான் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும், ஒட்டன்சத்திரம் பதிவும், திருப்பூர் மார்க்கெட் பதிவும் நீங்கள் அனைத்து மக்களும் தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டில் இருந்து கொண்டு உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் ஒருவருக்கு நம்ம குரூப்பில் ஒரு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அனைத்து விவசாயிகளும் பயனடையட்டுங்க. நன்றி, வணக்கம்.